இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேற்கு வங்கத்தில் முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நடக்கிறது. அங்குள்ள 24 வடக்கு பர்கானாஸ் மாவட்டம் சந்தேஷ்காலி கிராமத்தில் கடந்த சில நாட்களாக பெரும் பதற்றம் நிலவுகிறது. அங்குள்ள பெண்கள் திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகரான ஷேக் ஷாஜகான் தங்களுக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் பெரும்பாலானவர்கள் பட்டியலினத்தவர்கள் என கூறப்படுகிறது. மேலும் அவர்களின் நிலத்தை அபகரித்ததாகவும் சொல்லப்படுகிறது. சம்பவம் குறித்து வெளியே கூறினால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என மிரட்டியுள்ளார். இதனால் பெண்கள் பயந்து போயிருந்தனர். இதற்கிடையேதான் கடந்த மாதம் ரேஷன் ஊழல் புகார் தொடர்பாக ஷாஜகான் வீட்டில் அமலாக்க அதிகாரிகள் ரெய்டுக்கு சென்றனர். அப்போது அவரது ஆதரவாளர்கள் அதிகாரிகளை தடுத்து தாக்கி ஷாஜகானை தப்பிக்க வைத்தனர். தற்பொழுது அவர் தலைமறைவாக உள்ளார். இப்போது பெண்கள் அவர் மீது புகார் அளிக்க தொடங்கியுள்ளனர். ஷாஜகானை உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர். ஆனால் போலீசார் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஷாஜகானின் கூட்டாளியான சிவா பிரசாத் ஹஸ்ராவுக்கு சொந்தமான கோழி பண்ணைகளை போராட்டக்காரர்கள் எரித்ததால் பதற்றம் அதிகரித்தது. எதிர்க்கட்சியினர் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு அளிக்க தொடங்கியதால் போராட்டம் விஸ்வரூபம் எடுத்தது. பாஜக தலைவர் சுகந்தா மஜும்தார் தலைமையில் பாசிர்ஹாட்டில் உள்ள எஸ்பி அலுவலகம் அருகே அக்கட்சியினர் போராட்டம் நடத்தினர். அப்போது போலீசாருடன் மோதல் ஏற்பட்டதால் சிலர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். பதற்றம் நிலவுவதால் சந்தேஷ்காலி கிராம பஞ்சாயத்து உட்பட 7 கிராமங்களில் வரும் 19 வரை 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் சந்தேஷ்காலி கிராமத்திற்கு சென்ற கவர்னர் CV Ananda Bose போராடும் பெண்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது தங்கள் அடையாளத்தை காட்ட விரும்பாத பெண்கள் சேலையால் முகத்தை மூடிக்கொண்டு கண்ணீர் விட்டு அழுதபடி கவர்னரிடம் முறையிட்டனர். தங்களுக்கு நீதி வேண்டும் என்று கேட்டனர். நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த கவர்னர் இந்த சம்பவம் குறித்து மாநில அரசிடம் அறிக்கை கேட்டுள்ளார். இதற்கிடையே தேசிய பட்டியலின ஆணையத்தைச் சேர்ந்தவர்கள் சந்தேஷ்காலி கிராமத்தில் விசாரணை நடத்தினர். பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஏற்பட்ட கொடுமை பற்றி அவர்கள் விசாரித்தனர். தேசிய பட்டியலின ஆணையத்தின் தலைவர் அருண் ஹால்தார் மற்றும் உறுப்பினர்கள் தனித்தனியாக விசாரித்தனர். இந்த விசாரணையின் அறிக்கை ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டது. அதில் மேற்கு வங்கத்தின் சந்தேஷ்காலி பகுதியில் தொடர்ந்து பதற்றம் நிலவுகிறது. பட்டியலின சமுதாய மக்களுக்கு கொடுமைகள் இழைக்கப்பட்டுள்ளது. அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. விரைவில் லோக்சபா தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மேற்கு வங்க மாநிலத்தில் ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த தேசிய பட்டியலின ஆணையம் பரிந்துரைத்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த விஷயத்தில் ஜனாதிபதி முர்மு எந்த மாதிரியான முடிவை எடுக்க உள்ளார் என்பதும் இப்போது பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது.